மன்னிச்சிருங்க, அவர் வந்து பாவம் அப்படிலாம் யாருமே நான் சொல்லலை. நான் இப்போ ஒரு சில விஷயங்கள் ஒரு 3 நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் இப்போ தான் வரீங்கன்னு நினைக்கிறேன் சாந்திமா. நீங்கள் 2-3 நாளாக கொஞ்சம் லைவ் போய் பாருங்கள். இப்போ ஒரு லீகல் ப்ராசஸ் ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி தீபா சிஸ்டர் நிறைய பண உதவிகள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவர் மன்னிச்சு நம்ம கூட பயணிக்கணும், நம்ம கூட ஒன்றா இருக்கணும், திரும்ப வந்து வரணும் அப்படிலாம் நாங்கள்லாம் யாருமே நினைக்கல. சரிங்களா? சில விஷயங்கள் வந்து மெடல் வந்து அண்டர் கிரவுண்டில் எனக்கும் சித்ரா அக்காக்கும், இதை நான் முந்தானத்தே சொன்னேன், ஜீவாமாக்காக சொன்னேன், இப்போ சாந்தி அக்காக்காகவும் அசாமாக்காகவும் சொல்கிறேன். ஒரு நிமிஷம் லைனில் இருங்க. ஆக்சுவலாக மெடல் வந்து அண்டர் கிரவுண்டில் மிகப்பெரிய ஆளுங்களோடலாம் கை கோர்த்து ஒரு மிகப்பெரிய பொய்யான வழக்கை என் மேலேயும் அக்கா மேலேயும் போட்டிருக்கா. சரிங்களா? அதில் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா உண்மைத்தன்மை இல்லாமல் ஜோடிக்கப்பட்டது. அந்த ஆளுங்கெல்லாம் யார், அவங்கெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க, சித்ரா அக்காக்கும் எனக்கும் எதிராக என்ன சதி பண்ணுறாங்கன்றது எங்களுக்கு தெரியாது. அதை முழுசாக தெரிஞ்ச ஒரே நபர் இப்போ அவர் தான். சரிங்களா? இப்போ அவர் வந்து எல்லாமே எங்ககிட்ட இந்த லீகல் விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருக்கிறாரு. நமக்கு எதிராக, அதுவும் சித்ரா அக்காக்கும் எனக்கும் எதிராக எவ்வளோ பெரிய ஒரு சதி வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு இன்னும் ஒரு வாரத்தில் 10 நாளில் சித்ராக்காவே வந்து சொல்லுவாங்க. அந்த விஷயங்களெல்லாம் சால்வ் பண்ணிட்டு வந்து சித்ராக்காவே சொல்லுவாங்க. அப்போ நான் ஏன் வந்து இந்த விஷயம் இப்போ பண்ணுறேன் அப்படின்றது அப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். சரிங்களா? இல்லை இல்லை, இது பழைய விஷயங்கள் பேசலாம், ஆனால் பட் அதுக்கான நேரம் இது இல்லை. ஏன்னா உங்களுக்கு யாருக்கும் நான் சொன்னாலும் புரியாது. இது நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சதி வலையில மாட்டிக்கிட்டு இருக்கோம். அது யாருக்கும் நாங்கள் சொன்னால் புரியாது. அது யார் அவங்க சதி வலையை பின்னினவங்க யாரும் யூடியூபர்ஸ் கிடையாது. அவங்கெல்லாம் வந்து அண்டர் கிரவுண்டில் இருந்த ஆளுங்க. நீங்கள் புரிஞ்சுப்பீங்க நான் நம்புகிறேன். கர்ணன் தப்புனா மரணன்ற ஒரு விஷயத்துக்குள்ள எங்களை கொண்டு வந்து சிக்க வச்சிருக்கிறாங்க. ஆனால் அந்த விஷயத்தை எப்படி உடைக்கணும், அதில் உண்மைத்தன்மை இல்லைன்றது எவ்வளோ தூரத்துக்கு உண்மை, அதில் கடவுள் எவ்வளோ தூரத்துக்கு எங்களை காப்பாத்துறாரு, நாங்கள் 2 பெண்கள் எவ்வளோ பெரிய விஷயத்துல சிக்கியிருக்கோம் அப்படின்றதெல்லாம் எதிரிகள் நீங்கள் என்ன பண்ணாலும் நடக்காது. கடவுள் நல்லவங்களுக்கு தான் துணை இருப்பார். நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. பாஸ்ட் விஷயங்களை இப்போ பேசுறதுக்கு இது நேரம் இல்லை. நாங்கள் வந்து இப்போ எதிர்காலத்தில் எங்களை நோக்கி வர கத்தியை தடுக்கிறதுக்கு இவருக்கு எப்படி இப்போ நாங்கள் ஒரு தேவையாக இவரோட கஷ்டத்துக்கு தேவைப்படுறோமோ அதே மாதிரி எங்களுக்கு ஒரு விஷயம் இவர் வந்து இப்போ நாங்கள் பண்ணுற இந்த உதவினால தானாக முன் வந்து, இல்லை சிஸ்டர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அண்டர் கிரவுண்டில் நடக்குது, இதுதான் காரணம், இது இவங்கெல்லாம் இருக்கிறாங்க இந்த கூட்டணியில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குன்னு எல்லா உண்மைகளும் இப்போ சொல்லிட்டாரு. இப்போ இவர் சொல்கிற இந்த விஷயம் வந்து எங்களுக்கு முழுக்க முழுக்க அந்த கேஸுக்கு சம்மந்தமான விஷயங்களுக்கு எங்களுக்கு கனெக்ட் ஆகுது. அந்த ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் இப்ப இந்த ப்ராசஸ் ஒரு 2-3 நாளா போயிட்டு இருக்கே தவிர, நான் மன்னிச்சிட்டேன், நீங்க எல்லாம் மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி நான் எதையும் கொண்டு வரல. அது தவறு. அவர் பண்ண தவறுக்கு நான் இப்ப வந்து நான் வந்து பழி வாங்குறதுக்கு இது எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா இந்த டைம்ல எனக்கு என் தலை மேல தொங்குற கத்திய வந்து கரெக்டான நேரத்துல என் மெடல் யார் யார் கூட டைப் வச்சிருக்கா, யார் யார் கூட சேர்ந்து சதி பண்றா, எனக்கும் சித்ராக்காக்கும் எதிரா எவ்வளோ பெரிய வலைய பின்னி வச்சிருக்கா அப்படின்ற எல்லா ரகசியங்களையும் சொல்லிட்டார். இது எங்களுக்கு கேஸுக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். அது இப்ப நாங்க சொல்ல மாட்டோம். இப்ப நாங்க லைவ்ல சொன்னா அண்டர் கிரவுண்ட்ல இருக்கிற எல்லாருமே உஷாராயிடுவாங்க. யாரும் நம்ப வேண்டாம். நீங்க இவரை நம்புங்கன்னு நான் சொல்லவே மாட்டேன். நான் இவரை நம்புங்க, இவரை வந்து ஏத்துக்கோங்க அப்படிலாம் நான் சொல்ல மாட்டேன். இப்போதைக்கு இவ இந்த மெடல் வந்து வெளியே வந்து பேசும்போது ரொம்ப நல்லவ மாதிரி பேசுறா, எதுவுமே நான் பண்ணலைன்ற மாதிரி பேச அப்படிலாம் கிடையாது. எங்களை மிகப்பெரிய விஷயங்கள்ல கோர்த்து விட்டுருக்கா. நிறைய ஆளுங்களோட கை கோர்த்து மிகப்பெரிய ஒரு வேலையை எனக்கும் சித்ராக்காக்கும் எதிராக இன்னும் சில நபர்கள் அதை ஆட் பண்ணி சேர்த்துருக்காங்க. பட் அதை லீகலா உடைக்க சித்ராக்கா இப்ப பயங்கர முயற்சியில தீவிரமா ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. நானுமே இப்ப அந்த விஷயத்தை நோக்கி தான் போயிட்டு இருக்கேன். ஸோ இதுல பழைய விஷயங்கள் இப்ப பேசி நான் வந்து இப்ப கிடைக்கிற இந்த இப்போ எதிர்காலத்துல எங்களுக்கு சவாலா வந்து நிக்க போற விஷயத்த வந்து நாங்க எதிர்கொள்ளணும்னா இப்ப சில மெடல் கூடவே இருந்த ஒருத்தரால மட்டும்தான் அங்க என்ன நடந்ததுன்றத முழுசா எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவா சொல்ல முடியும். அந்த ஒரு காரணம் தான் நாங்க என்ன பண்ணாலும் அதுல ஒரு அர்த்தம் இருக்கும்னு நீங்க எல்லாரும் புரிஞ்சு. இல்ல அவர் கண்டிப்பா கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்ட்டாரு. தீபா சிஸ்டர் அதுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. நீங்க அதுல நீங்க கோயம்புத்தூர்ல தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னா அது நாங்க இங்க லைவ்ல பேச வேண்டாம். நீங்க கொடுக்குற கம்ப்ளைண்ட் என்னன்னு இங்க பேச வேண்டாம், சரிங்களா? அதனால நீங்க இத உதவி மட்டும் சொல்லுங்க, நம்ம இது பண்ணிக்கலாம். இது சில பேருக்கு அந்த பழைய ஞாபகங்கள், ஏன்னா என்ன சகோதரியா நினைக்கிறதுனால உன்னை அவுத்து காமிச்சான்னு சொன்னவங்ககிட்ட நீ எப்படி பேசுறேன்னு என்னை திட்டுறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா அந்த வலி இருக்கும் எல்லாருக்கும்.
ஆமா, எனக்கு அந்த புரியுது. நான் அதுக்காக நான் பர்சனலா நான் திட்டிட்டேன். பட் ஆனா எனக்கு வந்து இந்த மெயினா ஒருத்தவங்க வந்து நமக்கு வந்து ஆபத்தான சூழ்நிலையில இருக்கிறான், என்னை காப்பாத்துங்கன்னு எதிரிக்கிட்டே வந்து நிக்கிறது வந்து மிகப்பெரிய கொடுமை.
கண்டிப்பா.
அந்த கொடுமை அவர்.